நீங்கள் டீசல் இன்ஜின் யூஸ் பண்ணுறீங்களா? உங்கள் வெஹிக்கிளில் blacksmoke வருதா? blacksmoke வர்றதுக்கான மொத மொத்தம் ஒரு நாலே ரீசன் தான். டர்போ சார்ஜர் ஃபர்ஸ்ட்டு, இன்டர்கூலர், அதுவும் டர்போ சார்ஜரும் சேம் தான் ப்ராப்ளம்னா E G R exhaust gas recirculation system. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா என்ஜினோட ஸ்டெம் சீல் வால்வ், இதுதான் கடைசியாக நம்ம செக் பண்ண வேண்டிய விஷயம். என்ஜின் வால்வ் வந்து இனிஷியலாக நம்ம செக் பண்ண வேண்டியது டர்போ சார்ஜர், அதுக்கப்புறம் இஜிஆர் தான். இங்கே வாங்க, எல்லாத்தையுமே அந்த இன்டேக் சிஸ்டம், எக்ஸாஸ்ட் சிஸ்டம் எல்லாத்தையுமே கழட்டி வச்சிட்டோங்க க்ளீன் பண்ணுற கார்பன். இன்டர்கூலர் இது நம்மளுக்கு தெரியும், இதுக்கு செப்பரேட்டாக நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இது ஏரோட டென்சிட்டி இன்க்ரீஸ் பண்ணுது. சேம் டைம் எந்த பேஸ் சேஞ்சுமே உள்ள நடக்காது. இதான் exhaust case recirculation system, இஜிஆர் நம்ம சொல்றோம் இல்லையா, இதான் இஜிஆரோட வால்வுங்க. இங்க பாருங்க, இதுக்குள்ள அந்த வால்வ் நான் ஓப்பன் ஆகுது பாருங்க, தெரியுதா? இங்க இருந்து இதுதான் ஒரு சொல்னாய்டு வந்து அழுத்தம். இது கேத்தலிட்டிக் கன்வெர்ட்டர், இதுதான் டர்போ சார்ஜர். இந்த டர்போ சார்ஜர் நம்ம சொல்லியிருக்கோம், இதுதான் இம்பல்லர் கம்ப்ரஸர் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல லூப்ரிகேஷனுக்கு ஆயில் போகும். நீங்க இங்க இருந்து போதுமான அளவு ஏர் வரல, இதை அப்படியே அழுத்தி பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா இது உரியும் இல்லையா, உரியக்கூடிய தன்மை இதுக்கு. இந்த அழுத்தி பிடிச்சிட்டீங்க, ஏர் ஃபில்டர் ஃபுல்லா கம்ப்ளீட்டா கிளாக் ஆயிருச்சு. அப்போ போதுமான ஏர் வரல அப்படிங்கறனால இங்க இருந்து போகக்கூடிய அந்த லூப்ரிகண்ட் ஆயில் இருக்கு பாருங்க, அதை உறிஞ்சி இந்த பக்கமா வெளியே அனுப்பிடுங்க. இந்த இருக்கு பாருங்க, இது வழியே இன்ஜினுக்கு உள்ள அனுப்பி விட்டுரும். இதுதான் இங்க போகக்கூடிய ஆயில் இந்த பக்கமா கீழே வந்து சம்புக்கு போயிடும். ஸோ இதுதான் டர்போ சார்ஜர், வேஸ்ட் கேட் டர்போன்னு சொல்லுவோம் இதை. இது போக இன்டேக் மேனிஃபோல்டு, இது எல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிட்டு மேனிஃபோல்டை சம்டைம்ஸ் க்ளீன் பண்ண மாட்டோம். இதுல பாருங்க உள்ளுக்கு எந்த அளவுக்கு கார்பன் டெபாசிட் ஆயிருக்கு அப்படின்னு, கட்டி கட்டியா இருக்குது பாருங்க, தெரியுதா? இந்த அளவுக்கு கார்பன் டெபாசிட் ஆகுனதுனால தான் இங்க பாருங்க இவ்வளோ கார்பன் உள்ளுக்க இருக்கு இன்டேக் மேனிஃபோல்டுக்குள்ளே. இதனால என்ன ப்ராப்ளம்னா, இப்போ இந்த இன்டேக் மேனிஃபோல்டு வந்து ஒரு இரநூறு கிராம் ஏரை வந்து இதோட கெப்பாசிட்டின்னு வைங்க, இரநூறு கிராம் ஏர் உள்ள இருக்கும். இப்போ இது ஒரு லேயரா ஒரு ரெண்டு எம்எம் திக்னஸ்ல இருக்குன்னு வைங்களேன் இந்த கார்பன். இது வந்து இரநூறு கிராம்ங்கிற இடத்துல ஒரு நூற்றம்பது கிராம் தான் இதோட கெப்பாசிட்டி ஆயிரும். ஸோ இதோட ஃபுல் ப்ரெஷர் நூற்றம்பது கிராம் தான் பிடிக்கும். இதனால என்ன பிரச்சனை அப்படின்னா, உள்ள போகக்கூடிய அந்த ஹைட்ரோ கார்பன் இருக்கு பாருங்க, டீசல், அது எரியறதுக்கு போதுமான ஆக்சிஜன் இருக்காது. ஸோ எரியாம அன்பேண்ட் ஃபியூலா வெளியே வரும். அதுல வரக்கூடிய கார்பன் வந்து நியூட்ரல் ஆகாது. ஏன்னா கார்பன் டை ஆக்சைடா மாறணும், இல்லை கார்பன் மோனாக்சைடா மாறணும். அது மாறுறதுக்கு போதுமான ஆக்சிஜன் இல்லை. ஸோ அதனால கார்பன் சூட் அந்த புகையா வெளியே வருங்க. சூட்டு நம்ம சொல்றோம் இல்லையா, அதான் வெளியே வரும். இதனால போதுமான ஆக்சிஜன் இல்லை அப்படின்றதுனால தான். ஏன்னா டர்போ சார்ஜருமே ஆயில உள்ள அனுப்புதுன்னு வைங்க, ஏர் கூட ஆயில் மிக்ஸ் ஆகி போகுதுன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஏர் இருக்காது, செவன்டி பர்சன்டேஜ் ஆயில் ஏர் அப்படின்னா ஒரு தேர்ட்டி எயிட்டி பர்சன்டேஜ் ஏர் இருக்கும், twenty to thirty percentage oil இருக்குதுன்னு வைங்க. போதுமான ஆக்சிஜன் இல்லை, ஆயிலும் சேம் டைம் பேன் ஆகும். அதனால வெளியே பார்த்தீங்க அப்படின்னா blacksmoke ரொம்ப அள்ளி தட்டும். இதுக்கு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், இந்த வெஹிக்கிள் எந்த அளவுக்கு blacksmoke வந்திருக்கு அப்படின்றத. இதை ஃபர்தரா அடுத்த வீடியோல அது எந்த அளவுக்கு நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றதை நம்ம காட்டிடுவாங்க.